ஐயா, இந்த மாதம் பகவத் மனம் கடந்த நிலை படிச்சேன் ஐயா. இன்னைக்குதான் வந்தது எனக்கு.
சரி
இதே சிந்திச்சுட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ரெலவெண்டாவே ஒரு ஆர்டிக்கிள் வந்த மாதிரி இருக்கு எனக்கு.
சரி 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 சரி.
ஐயா, இப்போ நீங்க சொல்றபடி எது நடந்தாலும் இந்த மனசு, இது ஒரு புலனும் மனசு மூலமா அறிஞ்சது மட்டும்தான் என்னோட உலகம் அப்படிதானீங்களா ஐயா?
ஆமா ஆமா ஆமா.
இது ஒரு இல்யூஷனா மனசை பொறுத்த வரைக்கும்?
மனசை பொறுத்த மாயைன்னுட்டு சொல்ல முடியாது.
மாயை அது?
நமக்கு தெரிகிறது இப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இதை மாயைன்னுட்டு நினைக்க வேண்டாம். அவன் தெரியறதெல்லாம் மாயைன்னுட்டு ஏன்னு சொல்லுவாங்க. அதுதான்
இல்லையா, இப்போ நான் இப்ப எது நடந்தாலும் இப்போ உங்ககிட்ட பேசுறது என்னோட உணர்வு வச்சு பேசுறேன். நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிறது மனசை வச்சு புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா ஆமா
இது எல்லாமே இப்போ எனக்குள்ளேயே எல்லாம் நடக்குது. நானே பகவத் ஐயா ஒருத்தர் உருவகப்படுத்திக்கிறேன், அவர் பேசுறதா நினைச்சுக்கிறேன்.
ம் ஆமா
இது இப்ப எல்லாமே என்னோட உணர்வு. அதே மாதிரி இது என்னோட உலகத்துல இப்போ நீங்க அடக்கம் இல்லைங்களா? அதே மாதிரி உங்களோட உலகத்துல இந்த மாதிரி விஜயலட்சுமின்னு ஒருத்தங்க அது அடக்கம் அப்படிதானா?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ உலகத்துல இருக்க அத்தனை ஜீவன்களோட மனசு அவங்க தனித்தனி உலகம் அவ்வளவுதான் அப்படிங்கிற அப்படியா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆமா, இது வந்து ஒரு யதார்த்தம்னுட்டு எடுத்துக்கிட்டா போதும். இது யதார்த்தமான ஒரு மன உலகம்னுட்டு எடுத்துக்கிட்டா போதும். அதுக்காக நம்ம வந்து இதை வந்து குறைச்சி சொல்லி படிக்கணும்னு அவசியம் இல்லை. குறைச்சி சொல்லணும்னு மாயைன்னு சொல்லி அதை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாதிரி ஒரு மாதிரி இழிவாகவும் பேசணும்னு அவசியம் இல்லை.
மாயைன்னு மாயைங்கிறது சொல்லக்கூடாது.
இதுதான் யதார்த்த உலகம். இதுதான். இதை நம்ம வந்து கீழவும் சுத்தி போட வேண்டியதில்லை, தூக்கி உயரவும் கொண்டு போக வேண்டியதில்லை. இதுதான் யதார்த்த உலகம்னு எடுத்துக்கிட்டா கூட போதும்.
ஐயா, இது வந்து இப்போ நான் உங்ககிட்ட பேசுறேன்.
ம்
இதே ஒரு கலெக்டிவ் ஒரு முகாமுக்கே நான் வரேன். அங்க நிறைய பேர் வராங்க.
ம்
அப்போ நான் நிறைய பேர் அவங்கள பாக்குறாங்க, பேசுறாங்க. அவங்க இந்த மாதிரி ஐயா அப்படி பேசினாரு எல்லாம் சொல்றேன். இது எல்லாமே கூட சேர்ந்து ஒரு கலெக்டிவ் தோற்றம் தான் எனக்கு வருதா, இல்ல நிஜமாவே இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும் எல்லாருக்கும் இது நடக்குதா?
இல்ல, உங்களுக்கு தெரியறது உங்களுடையது மட்டும்தான் தெரியும்.
இல்ல எல்லாரும் இவ்வளவு பேர் வந்தாங்க, நான் மட்டும் போல. அந்த முகாமுக்கு நிறைய பேர் வந்தாங்க, இவங்க வந்தாங்க, இவரை பார்த்தேன் அவரை பார்த்தேன் அப்படின்னு எல்லாம் எனக்கு தோணும். அதே மாதிரி அவங்களும் வந்து ஐயா வந்தாரு, ஒரு விபத்து நடந்தாலும் நிறைய பேர் அதை பாக்குறோம், பேப்பர்ல எல்லாம் வருது. இதெல்லாம் கூட என் மனசுக்கு தெரியறது மட்டும்தானே இல்ல சார் நிஜமாவே?
ஆமா, அதாவது உண்மையிலேயே இருக்குது. பட் இருந்தாலும் நாம புரிஞ்சுக்கிட்டது நாம தெரிஞ்சதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது மட்டும்தானே, நம்ம கண்ணோட்டத்துக்குள்ள மட்டும்தானே தெரியும்.
ஓ,
இப்போ உலகத்துல என்னென்ன காட்சிகளா இருந்தாலும் நீங்க கண்ணை திறந்து பார்த்தா தானே அது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
கண்ணையே திறக்கலங்கன்னா உங்களுக்கு எந்த காட்சியுமே தெரியாதுல்ல. உலகத்துல எவ்வளவு காட்சி இருக்கலாம்.
இல்ல இப்ப இதை எப்படி ஐயா எடுத்துக்கணும்? அப்போ உங்களோட ப்ரோக்ராமுக்கு நானும் வரேன், நிறைய பேரும் வராங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் வராங்க, நானும் பார்த்தேன்னு சொல்றேன், அவங்களும் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க, இப்படி எல்லாம் பேசினாரு, அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணினாரு அப்படி சொல்றோம்.
ம் ம் ம்
அப்போ இது எல்லாமே இது என்னோட மனசோற்றம் மட்டும் கிடையாது இல்லையா? அப்ப அவங்களுக்குள்ளேயும் இதெல்லாம். அப்ப இன்னொரு பர்சன் என் ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா அவங்க
ஆமா, அவங்கள பொறுத்தளவு அவங்களுடைய தோற்றம், இப்ப நீங்க வந்து நீங்க ஒரு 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 மரத்தை நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா உங்க கண்ணால தான் பாக்குறீங்க.
ஆமா ஆமா.
அவங்க கண்ணால பாக்குறதையும் சேர்த்து நீங்க பாக்குறேன்னு சொல்றது இல்லல்ல.
இல்ல இல்ல இல்ல.
நீங்க பாக்குறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவங்க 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 இதையும் அவங்க உள்ளடக்கி நீங்க பாக்குறீங்கன்னு சொல்றது இல்ல பாத்தீங்களா?
ஆமா
நீங்க உங்களுடைய பெருவியில என்னெல்லாம் தருதோ அதை நீங்க பாக்குறீங்க.
ஆமா. சரி.
அதனால நீங்க உங்க ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா நம்ம பாக்குற மாதிரி நமக்கு இண்டிவிஜுவலான காட்சி தான் தருது. இது கலெக்டிவா வராது, Individual மட்டும்தான் வரும்.
இல்ல, நான் அவங்களும் வந்தாங்கன்னா நான் சொல்றதெல்லாம் அதுவும் என்னோட காட்சியை நான் பார்த்ததையும் நான் புரிஞ்சுட்டேன் அப்படி எடுத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா, ஆனா உண்மையிலே அதே நேரத்துல மற்றவங்களும் இருக்கிறாங்க, அவங்களும் பொய் கிடையாது இல்ல, அவங்க உண்மையிலேயும் இருக்கதானே செய்றாங்க. அது நீங்க கனவுல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் கற்பனைன்னு சொல்லலாம், உங்களுடைய கற்பனையில தான்.
இருக்கிறாங்க.
இப்ப நீங்க கனவுல நிறைய பேர் வர்ற மாதிரி பாக்குறீங்க, உண்மையில அங்க கிடையாது, உண்மையில மற்ற ஆட்களே கிடையாது.
ஆமா.
உங்களுடைய கனவுலதான் நிறைய நிறைய ஆட்கள் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
ஆனா நிஜ உலகத்துல நீங்க பாக்குற மாதிரி மற்றவங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க அவங்களும் இண்டிவிஜுவலா அவங்க அவங்களுக்கும் ஒரு இண்டிவிஜுவலான ஒரு பார்வை, ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாமே இண்டிவிஜுவலா ஒரு ஹாப்பனிங் இருந்துக்கலாம் இருக்கு.
இந்த நனவு உலகத்தையும் கனவு மாதிரி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அது எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல அது வந்து நம்ம அது ஈஸியா நம்ம விட்டுறோம் பாத்தீங்களா. நம்ம கனவு உலகத்தை வந்து நாம கனவு உலகத்தை நம்ம ஈஸியா விடுற மாதிரி நனவு உலகத்தையே நீங்க ஈஸியா விட தெரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க கனவு மாதிரி எடுத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
அது ஈஸியா விட்டுடுறோம். ஆமா.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் அதுக்காக இது வந்து இல்லாம போறது இல்ல.
ஓ.
கனவை வந்து நீங்க அது கனவுன்னு நினைச்சதுனால ஈஸியா எடுத்துக்கிறீங்க. இப்ப நனவு உலகத்தை வந்து உண்மையிலேயே மனசாக்கி தானே நீங்க பாக்குறீங்க. கனவு மனசாக்கி பாக்குறதுனால அது ஒரு இமேஜ் அந்த நேரத்துல வருது. அந்த இமேஜுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதபடி அது ஈஸியா எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த மனோமயமான காட்சியில ரொம்பவும் மூழ்கலைன்னு அர்த்தம்.
ஓ சரி.
அது ஈஸியா எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க. அப்போ கிட்டத்தட்ட நீங்க இந்த பிரவாகத்துல போறீங்கன்னு சொல்லி சொன்னாலே லிபரேஷன் மைண்ட்ல செயல்படும் பொழுது அது வந்து நம்ம வந்து அது நம்ம நடக்கிறது எல்லாத்தையும் கனவா எடுத்துக்கிட்டோன்னு தான் அர்த்தம். அது
ஓ சரி.
நம்ம ஆமா.
அப்புறமா ஐயா, இது இந்த இப்ப தூக்கத்துல நமக்கு வந்து உலகம் இல்லை இல்லைங்களா? முழிச்ச உடனே உலகம் தான் வந்த உடனே, ஐ வந்த உடனே உலகம் வந்துருது இல்லைங்களா? அப்ப உலகம் கண்டிப்பா இருக்கு. அது இப்ப நான் முழிச்ச தூங்கிட்டு இருந்ததுனால அது இல்லாம இல்ல அப்படின்னு அப்படிதான் எடுத்துக்கணுமா? அப்படிதான் நீ ஒரு தடவை
இல்ல, அதாவது நாம வந்து உண்மையிலே உலகம் இருக்குன்னு தான் எடுத்துக்கணும். உலகம் உண்மையிலேதான் இருக்குனாலும் இப்ப நம்ம வந்து நீங்க ஒரு கண்ணாடிக்குள்ள உங்க உடல்ல பாக்குறீங்க, முகத்தை பாக்குறீங்க, அதுதான் உங்களுக்கு தெரியுது.
சரி.
அதுக்காக வந்து கண்ணாடிக்குள்ள தெரிஞ்சா பார்த்தா மட்டும்தான் நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்ல. கண்ணாடிக்குள்ள பார்க்காமலும் நீங்க இருக்கீங்க.
ஆமா ஆமா, correct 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 correct.
அதே மாதிரி வந்து நீங்க உங்க மனசு வழியா பார்த்தா மட்டும்தான் உலகம் இருக்குன்னு அர்த்தம் இல்ல.
ஆமா
மனசுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி தானே.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணாடியிலையும் பார்த்துக்கிட்டோம், கண்ணாடி இல்லாம நம்ம உலகம் இருக்கத்தான் செய்யுது.
ஓ சரி, இப்ப புரியுது, இந்த உதாரணம் புரியுது.
சரி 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 சரி.
Thank you so much. நன்றி ஐயா. ஐயா, நேற்றுக்கு இப்ப எங்க இருக்கீங்க? சேலம்ல இருக்கீங்களா ஐயா?
சேலம் சேலம் சேலம்.